சற்று முன் பாஜகவிலிருந்து விலகினார் ajith bawar, பேரதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிராவில் அடுத்த மாதம் நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையில் தீவிரம் காட்டி வருகின்றன. அந்த வகையில் மத்திய அமைச்சர் அமித்ஷா ஏற்கனவே ஒருமுறை மகாராஷ்டிராவிற்கு வந்து கூட்டணி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு சென்றார். தற்போது இரண்டாவது முறையாக மீண்டும் 2 நாள் பயணமாக மும்பை வந்து கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பல சுற்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தையில் ஒருமித்த கருத்து எடுக்க முடியவில்லை. அதேபோல் முதல்வர் aknath shinde மற்றும் துணை முதல்வர் ajith bawar ஆகியோர் தனித்தனியாக அமித்ஷாவை சந்தித்து பேசினார்கள். இந்த பேச்சுவார்த்தையின் போது பிரச்சினைக்குரிய தொகுதிகள் குறித்து பேசப்பட்டதாக தெரிய வருகிறது. மேலும் பெரும்பாலான தொகுதிகளுக்கு ஆலோசனை செய்து முடிவு எடுத்து விட்டதாகவும் எஞ்சிய தொகுதிகள் குறித்து பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் பாஜக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாஜக 150 முதல் 155 தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. எனவே எஞ்சிய 133 தொகுதிகளைத்தான் தேசியவாத congress மற்றும் சிவசேனா கட்சிகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். சில தொகுதிகளுக்கு 3 கட்சிகளும் உரிமை கோரி கொண்டிருக்கிறது. மக்களவைத் தேர்தல் போன்று தொகுதி பங்கீட்டை இறுதி செய்வதில் தாமதம் செய்ய வேண்டாம் என்று அமித்ஷாவிடம் முதல்வர் aknath shinde கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் தற்போதைய நிலவரப்படி பாஜக 150 முதல் 155 தொகுதிகளிலும், சிவசேனா 90 முதல் 95 தொகுதிகளிலும், அஜித் பவாரின் தேசியவாத congress 40 முதல் 45 தொகுதிகளிலும் போட்டியிடும் என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் முன்பு தொகுதி பங்கீட்டை முடித்து விடுவோம் என்றும் இன்னும் 25 தொகுதிகள் குறித்துதான் முடிவு செய்ய வேண்டியிருக்கிறது என்று பாஜக தலைவர்கள் தெரிவித்து வருகின்றனர். ajith bawar தான் தனது கட்சிக்கு அதிக தொகுதிகள் வேண்டுமென்று கோரி போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் அஜித் பவாருக்கு செல்வாக்கு இருப்பதை தெரிந்து கொண்ட பாஜக தற்போது அவரிடம் இருக்கும் எம்எல்ஏக்களுக்கு மட்டும் மீண்டும் வாய்ப்பளிக்க பரிசீலித்து வருகிறது. இது அஜித் பவாருக்கு பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. மக்களவைத் தேர்தலில் அஜித் பவாருக்கு பெரிய அளவில் தோல்வி ஏற்பட்டதை சுட்டிக்காட்டி அவருக்கு அதிக தொகுதிகள் ஒதுக்க பாஜக தயக்கம் காட்டி வருகிறது. இந்த நிலையில்தான் ajith bawar ஆதரவாளர்கள் வசமிருக்கும் தொகுதிகளை கூட பாஜக தங்களது தலைவர்களுக்காக பிடுங்கிக் கொண்டதாக பேச்சுவார்த்தையில் தெரிய வந்துள்ளது. இதனால் அஜித் பவாரிடமிருந்து தலைவர்கள் விலக ஆரம்பித்துள்ளனர். ajith bawar அணியில் இருந்தால் தங்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடும் என்ற அச்சத்தில் எம்எல்ஏக்கள் மற்றும் தலைவர்கள் மீண்டும் sarath பவாரிடமே செல்ல தொடங்கி இருக்கின்றனர். அதே போல பாஜக முதல்வரான aknath ஷிண்டேவும் தனக்கு முதல்வர் பதவி வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் அஜித் பவாருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவரும் தேர்தல் நேரத்தில் தற்போது அஜித் பவாருக்கு துரோகம் செய்து வருகிறார். இதனால் மன வருத்தத்தில் இருந்த ajith bawar அவர்கள் பாஜகவிலிருந்து விலகிவிடலாம் என்ற முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பாஜகவிலிருந்து ajith bawar விலகினால் உறுதியாக பாஜக தோற்றுவிடும். இந்த அதிர்ச்சியில் தற்போது பாஜக தலைமையான modi இருந்து வருவதாக பேரதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.